சொல்லியாச்சு. எங்களுக்கு இதில் உள்ளதை நீங்கள் மேலே எடுத்து எங்களுக்காட்டி நீங்கள் ஒரு உங்கள் பிள்ளையா நினச்சி எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த இதை வந்து நிப்பாட்டுங்க, தடுத்து நிறுத்துங்க. அவங்க முதல் போட்டிருக்காங்க, அவங்கள நாங்கள் வேண்டாம்னு சொல்லலை. ஏதாவது எங்களுக்கு ஒரு தொழில் அமைக்கிற மாதிரி எங்களுக்கு பாதிப்பில்லாத ஒரு கட்டடத்தை கொண்டு வரட்டும், நாங்கள் ஊர் மக்கள் உதவி செய்வோம். இதை கொண்டு வந்தால் எங்கள் ஊர் பிள்ளைங்களுக்கு எங்கள் தலைமுறையே அழிஞ்சு போயிடும். 10 ஊர் பிள்ளைங்களும் அழிஞ்சு போயிடும், குடும்பமே இருக்காது. நாங்கள் எப்படி விட்டு கொடுப்போம்? நாங்கள் போயிடுவோம். எங்கள் சங்கதி நிலைக்க வேண்டாமா அந்த இடத்துல? சொல்லுங்க. அதுக்கு உதவி செய்வீங்களா? கவர்மெண்ட் இப்படி தான் தனியார்ட்ட பணத்தை வாங்கிட்டு உதவி செய்வீங்களா? மானூர் இன்ஸ்பெக்டர் அவ்வளோ பேரும் எங்களை ரொம்ப நைட்டு போல் எப்படி சார் எங்கள் வீட்டுக்குள்ளே வரலாம்? அவங்க என்ன சட்டம் வச்சுருக்காங்க? அருவாள் எடுத்து எந்த பையங்களையும் வெட்டுனாங்களா? பொம்பளைங்க வந்து இருக்கோம், ஆம்பளைங்க 5 ரூபாய்க்கு உழைக்க போனால் தான் நாங்கள் சாப்பிட முடியும். அவங்களே வீடு புந்து தூக்கிட்டு போகிறாங்க. நைட்டு 12 மணிக்கு ஆணு பொண்ணு இருக்க வீட்டுக்குள்ளே இவங்களுக்கு வரதுக்கு என்ன சார் ரூல்ஸ் இருக்குது? அப்படி சட்டம் கொடுத்துருக்கீங்களா? கஷ்டப்பட்டவங்களை இப்படி செய்யறதுக்கு நீங்கள் வச்சிருக்கீங்களா? அப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்களா? எதுக்கு இப்படி பண்ணியிருக்கீங்க? நைட்டு கூட வந்து எங்களுக்கு இந்த மானூர் ஸ்டேஷன்லேருந்து எங்களுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்தே ஆகணும். அப்படி நைட்டு போல் 4 பேரை தூக்கிட்டு போனதுங்கன்னு ஒரு பொம்பளை இருக்க வீட்டுக்குள்ள ஆம்பளை இல்லாத வீட்டுக்குள்ளேயும் போய் இடைஞ்சல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எந்த முறையில் நடக்க முடியும்? அவங்க அருவா எடுத்து வெட்டினதை சாச்சை கொண்டு வர சொல்லுங்க. அருவாள் எடுத்துட்டு யார் கழுத்தில் வைக்காங்க? அன்னைக்கு அவங்க வந்து எங்கள் கையை பிடிச்சி இழுத்தாங்க சார். அவங்க மதியம்.